Hi friends, இப்போ நம்ம மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு. இப்போ நம்ம தேங்காய் அண்டு சோம்பு போட்டு கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கலாம் மீன் குழம்புக்கு. தேங்காய் சோம்பு பேஸ்ட்டு, புளி அரைச்சி வச்சாச்சு. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ புளியில் நம்ம அப்படியே வந்து மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் அப்படியே அந்த தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம சட்டி அடுப்பில் வச்சுட்டு கடலை எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துயாச்சு. கொஞ்சோண்டு உளுந்து சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கணும். நல்லா வதங்கினா தான் அது வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயத்தோடய ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம மூடி வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா அந்த தக்காளிலாம் வதங்கட்டும். இப்போ நம்ம அந்த புளி கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். புளி, மிளகாத்தூள், தேங்காய் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த கரைசல் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு ரெடி. இப்போ நல்லா இந்த குழம்பு கொதிச்சு வந்தோடனே நம்ம மீனை போட்டுற வேண்டியதுதான். எவ்வளோ சிம்பிளாக சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம மீன் போட போகிறோம். இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம்.
டடாங், குழம்பு ரெடி. யம்மியான மீன் குழம்பு ரெடி. வாங்க சாப்பிடலாம். பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல? வாங்க சாப்பிடலாம். இந்த பக்கம் பார்த்தீங்களா ஃபிஷ் ஃப்ரை. இங்கே பார்த்தீங்களா ஃபிஷ் ஃப்ரை பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்களேன். சூப்பராக இருக்குல்ல? ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம், மீன் குழம்பு, மீன் வறுவல். வாங்க சாப்பிடலாம்.